நான் சேர்த்து வச்ச பாவ புண்ணியம் என் பிள்ளைங்களையும் சேருமா? நீங்க சேர்த்து வச்ச சொத்து பத்தெல்லாம் உங்க பிள்ளைங்கள சேருமா சேராதா? அப்ப எப்படி பாவ புண்ணியம் மட்டும் உங்க பிள்ளைங்களுக்கு போகாதுன்றீங்க? நீங்க இத்தனை 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வேதனைகளை எல்லாம் அனுபவிச்சு அதுக்கப்புறம் அவ்வளவு சொத்து சேர்க்கிறீங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், உங்க பையனுக்கு அந்த பணம் மட்டும் இருந்தா போதுமா, இல்ல அந்த வாழ்க்கையில துன்பப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு இத்தனையும் பட்டு வரக்கூடிய அனுபவங்கள் அவசியம்னு நினைக்கிறீங்களா? பாவம் என் புள்ள கஷ்டம் இல்லாம வாழ்ந்துட்டு போயிட்டுங்க. கஷ்டம் இல்லாம வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறது சரி. கஷ்டம் இல்லாம வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறவன் பல அனுபவங்களை பெற்ற அறிவாளியாக திகழ்பவனா, இல்லாட்டினா எல்லாத்தையும் நீங்க கையில வாங்கி கொடுத்துட்டு எல்லாத்தையும் சொத்து சேர்த்து வச்சுட்டு ஒரு கஷ்டம் இல்லாம வாழ்றான்னு சொல்றவன் ரொம்ப காலத்துக்கு நிலைத்து நிற்பானா? நீங்க சொல்லுங்க. சரி, உங்ககிட்ட ஒரு 100 கோடி ரூபா பணம் தரேன், உங்களுக்கு அறிவே இல்லை, 100 கோடி 200 கோடி ஆகுமா, அழிஞ்சிருமா?